பல்லாவுடைய அருளால ஒரு இடத்துல அன்புக்கு மத்தியிலாம் நம்மள ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் நமக்கு கொடுத்துருக்காங்க இந்த வாழ்க்கை ரொம்ப சோதனைக்குள்ள அல்லது எல்லா இன்பங்களைக் கொண்டும் சிரமங்களைக் கொண்டும் கஷ்டங்களைக் கொண்டும் மாறி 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 அல்லா சோதிக்கக்கூடிய ஒரு சிரமமான உலகம் தான் இது அல்லா இன்பத்தை கொடுத்தாலும் அது ஒரு சோதனை தான் கஷ்டத்தை கொடுத்தாலும் அது ஒரு சோதனை தான் ஆனால் இந்த வாழ்க்கையில் ஒரு மீன் அல்லா இடத்துல எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அம்சம் அல்லாவுடைய பாதுகாப்பு அல்லாவுடைய அல்லாஹ் பாதுகாப்பு அல்லாஹ் பாதுகாப்பு ஒரு மனிதனுக்கு இருக் இருக்குதுங்கிறதுக்குரிய அடையாளமே அல்லாஹ் அவனை பாதுகாக்கிறான்னா அவனை பாவங்கள்ல இருந்து அல்லாஹ் பாதுகாப்பான் அல்லாஹ் ஒரு மனிதனை பாவம் செய்ய விடாம தடுக்கிறான்னாலே அவன் வந்து அல்லாஹ் உடைய பாதுகாப்புல இருக்கிறான்னு அர்த்தம் ஒரு மனிதன் பாவம் செய்ய ஆரம்பிக்கிறான்னா அவன் அல்லாவுடைய பாதுகாப்பை விட்டு விலகுறான்னு அர்த்தம் புரியுதா நான் சொல்றது ஒரு மனிதன் அல்லா பாதுகாக்கிறான்னா அவன் பாவம் செய்ய விடாமல் அல்லாஹ் பாதுகாக்கிறது தான் அல்லாவுடைய பாதுகாப்புடைய அடித்தளமே அல்லாவுடைய பாதுகாப்பை விட்டு ஒரு மனிதன் விலகுறான்னா அவன் பாவத்தை செய்ய ஆரம்பிக்கிறான்னு அர்த்தம் வசதுடைய களம் அல்லாவுடைய பாதுகாப்பு இறங்கிக்கிட்டே இருக்கு மலக்குகள் அல்லாவுடைய தூதரோடும் ரசூலோடும் சேர்ந்து போர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க அல்லாவுடைய பாதுகாப்பிற்கு சஹாபாக்களில் சிலர் உலகத்துடைய ஆசை கொண்டு ரனிமத்துடைய பொருளை அல்லாவுடைய தூதருடைய கட்டளைக்கு மேலே மறு அல்லாவுடைய கட்டளைக்கு ஒரு விளக்கு அல்லாவுடைய தூதருடைய கட்டளைக்கு ஒரு விளக்கம் கொடுத்து அந்த மலையிலேருந்து கீழே இறங்கின உடனேயே அந்த பாவத்துக்குள்ள சஹாபாக்களில் சிலர் ஈடுபட ஆரம்பிக்கும் போது அல்லாஹ் எதை நிறுத்திடுறான் அல்லாவுடைய உதவி உதவியை உதவியை விட அந்த போர்க்களத்தில் தேவையானது அல்லாவுடைய பாதுகாப்பு இருந்து நல்லா பாதுகாக்கணும்ல அப்போதான் உதவி கிடைக்கும் அந்த பாதுகாப்பை நிறுத்திடுறான் எதனால சஹாபாக்களுடைய சிலருடைய செயல்பாடின் காரணமாக இதான் அடித்தளம் பல்லா ஒரு மனிதனை பாதுகாக்கிறான்னா அவனை பாவத்திலிருந்து நல்லா பாதுகாப்பான் அல்லா ஒரு மனிதனை பாதுகாக்கிறதுலிருந்து அல்லா விலகணும்னா அந்த மனிதன் பாவத்தை செய்ய தயாராகும் இன்னாஹயுதா அமனு அல்லாஹ் ஆலமீன் ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ் பாதுகாப்பான் அவ்வளவுதான் வானம் பூமிகளில் உள்ள எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவனுக்கு எதிராக நின்னாலும் சரி அல்ல அவனை பாதுகாக்கணும்னு நாடிட்டான் அவ்வளவுதான் முடிஞ்சு பல என் கத் கையில்லா விஷயின் மனிதர்கள் ஜின்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு மனிதனுக்கு நலவை செய்ய நாடினாலும் அல்லாஹ் நாடி மட்டும்தான் அதை செய்ய முடியும் அதான் நம்ம நம்பிக்கை லஹவுல ஓலா கூவத்த இல்லா பில்லா எந்த சக்தியும் இல்லை எந்த ஆற்றலும் இல்லை அல்லாஹை நாடாமும் அல்லாஹ் விரும்பாம் அல்லாஹ் என்ன பாதுகாக்காத வரைக்கும் எந்த பாதுகாப்பும் இல்லை மனிதர்கள் ஜின்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு எதிராக மாறிவிட்டாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லை என்றால் எதுவும் செய்ய முடியாது அதான் அல்லாவுடைய பாதுகாப்பு ஒரு மனிதன் பாவத்தில் நுழையும் போது அந்த பாதுகாப்பிலிருந்து விலகிறான் எப்ப அந்த பாவத்தை விட்டு வெளியே வர்றானோ அப்ப அல்லாவுடைய பாதுகாப்பின் பக்கம் வர்றான் மீன் வயிற்றுக்குள்ளே இருந்தது யார் யூனிசி அவங்க ஒரு கட்டளையை மீறதுக்காக அல்லாவுடைய சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு ஒரு மீனுடைய வயிற்றுக்குள்ள அந்த இருள சிக்கிக் கொள்றாங்க யாரும் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு அவ்வளவுதான் இந்த இருளாயிடுச்சு நம்முடைய வாழ்க்கை இனிமேல் வெளியேறணும்னு சொன்னால் ஒருவனுடைய பாதுகாப்பு வந்தால் மட்டும்தான் வெளியேற முடியும் அது எது கொண்டு வரும் பாவ உன்னிப்பு கொண்டு வரும் உடனடியே அழைச்சாங்க லா இலாஹ இல்லா அந்த சுத்யானக் இன்னைக்கும் துமினந்தாலும் மீன் யா அல்லாஹ் வணக்கத்துக்குரியவன் நீ உன்னை தவிர யாரும் இல்லை நீ பரிசுத்தமானவன் நான் அநீதம் செய்தவர்களில் ஒருவன் யா அல்லாஹ என்னை பாதுகாத்துக்கொள் இப்போ அல்லா அவர்களை பாதுகாத்தான் மீனுடைய வயிற்றில் இருந்தாலும் அந்த மீனவர்களை மீனுடைய தீண்டல் எதுவும் இல்லாமல் அல்லாவர்களை பாதுகாத்து வெளியே கொண்டு வந்தார் ஒரு சிரமம் ஒரு கஷ்டம் ஒரு இன்னல் உங்களுடைய ஒரு சோதனை உங்களுடைய வாழ்க்கையில் வருது அது உங்களுடைய பாவங்களின் காரணமாக வருது அல்லாவுடைய பாதுகாப்புல இருந்து நீங்க நீங்கிற நீங்கிறதா இருந்தாலும் யெல்லாம் வெளியே வர்றேன்னு சொன்னா போதும் அல்லா உங்களை பாதுகாத்து கொள்வான் நம்ம யூனுசி அல்லா பாதுகாத்ததன் போல் நல்லா அல்லாஹ் நபித்தோழர்களை அல்லா அதுக்கு பிறகு அல்லா பாதுகாத்ததை போல் அல்லாவுடைய தூதரை அல்லாஹ் பாதுகாத்ததை போல் நம்பி மூசாவை அல்லா பாதுகாத்ததை போல் சரியா நபி நபி யூசுஃபை அல்லா பாதுகாத்ததை போல் அல்லாஹ் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் அல்லாஹ் ஆலமின் அவர்களை பாதுகாத்துக் கொள்வார் அல்லாவுடைய பாதுகாப்புல இருந்து யல்லா என்னை விளக்கிறாதங்கிற து ரசுல்லா இவல்லா அலிஸ்லம் காலையிலேயும் மாலையிலையும் ஓதுனாங்க யாருலா மேலிருந்து பாதுகாத்துக் கொள்வாங்க அல்லா கீழிருந்து பாதுகாத்துக்கொள் ய அல்லா என்னுடைய இடதுபுறத்தில் பாதுகாத்துக்கொள் யல்லா என்னுடைய வலது புறத்தில் பாதுகாத்துக்கொள் யா அல்லா என்னுடைய முன்னால் பாதுகாத்துக்கொள் யா அல்லா என்னுடைய பின்னால் பாதுகாத்துக்கொள் சுல்லா செல்லம் காலையில் ஓதக்கூடிய துக்கெல்லாம் மிக முக்கியமான து அது ஃபாத்திமா அன்ஹா ஒரு சிரமத்தின் போது வரும்போது போது அல்லாஹுடைய துசல்லி சொல்லலாம் சொன்னாங்க யா ஹாத்திமா இந்த துவை காலையிலும் மாலையிலும் ஓது யா ஹையு யா கையூம் உயிர் உள்ளவனே நிலையானவனே அஸ்தகீசு பி ரஹ்மத்திக் அஸ்தகீசு பி ரஹ்மத்திக் உன் அருளை கொண்டு நான் பாதுகாப்பை தேடுகிறேன் பாவ மன்னிப்பை தேடுகிறேன் பாதுகாப்பை தேடுகிறேன் அஸ்தகீசு பி ரஹ்மத்திக் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்ல என்னுடைய என்னுடைய முழுமை அனைத்தையும் விடு வலா தக்கில் நீ இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன் அல்லாஹு அக்பர் என்னை என் கண் சிமிட்டும் நேரத்திற்கு கூட என்னிடத்தில் என்னை ஒப்படைத்து விடாதே நான் என்கிட்ட ஒன்றும் இல்லையா இல்லை நீ என்னை விட்டு விலகிட்டா என்ன செய்ய முடியும் அந்த கன்சுமட்ட நேரத்தில் கூட ஏ கூட இருந்துரு ஒல தக்கில் நீ இல்லை நப்சி தர்ஃபத்தாயின் அந்த கண் சிமிட்டும் நேரத்தில் கூட அல்லாஹ் என்னை விட்டு விளைகிறாத எப்போதும் என்னோட இரு எப்போதும் என்னோட இரு என்னோட இருந்து என்னை பாதுகாத்து கொண்டே இரு இன்னல்லாஹ கரீபுன் முஜீப் சாலிஹா அலி இஸ்லாம் அல்லாஹ் பற்றி சொல்லும் சொன்னாங்க அல்லாஹ் கரீப் அல்லாஹ் முஜீப் அல்லாஹ் உங்கள் உங்களுக்கு அருகை அருகாமையில் இருப்பவன் அல்லாஹ் உங்களுடைய அழைப்பிற்கு பதில் கொடுப்பவன் அல்லாவை எப்போ அருகாமையில் வச்சிருக்கோமோ அப்போ அல்லாஹ் அழைத்தால் பதில் அளிப்பான் அவ்வளவுதான் அல்லாவுடைய பேர்கள் பண்புகளில் ஒன்று அல்லாஹ் கரீப் அல்லாஹ் நெருக்கமானவன் நபியே என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உம்மிடத்திலே கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள் அழைப்பவர் அழைத்தால் யார் அழைத்தால் நான் சொல்றேன் பின்னாடி அழைப்பவர் அழைத்தால் அந்த அழைப்பிற்கு நான் பதில் கொடுப்பேன் அவர்கள் என்னை அழைக்கட்டும் என் மீதே முழுமையான நம்பிக்கை கொண்டு என்னை சார்ந்திருக்கட்டும் என்னையே அழைக்கட்டும் நான் தான் அவர்களுக்கு அருகாமையில் இருப்பவன் அலம் தர அந்நல்லா வசனத்தில் நல்ல மனசில் வச்சுக்கோ அலம் தர அந்நல்லா ஏ அலமு மாஃபி சமாவாத்தி மாஃபில் ஆர் வானங்கள் பூமியில் நடப்ப நடக்கக்கூடிய அனைத்தும் அல்லாஹ்வுடைய அறிவில் உள்ளது உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடியது நடந்தது முன்னால் நடந்தது பின்னால் நடக்க இருப்பது உங்களுடைய கடைசி நிமிடத்தில் உங்களுடைய கண் மூடும் வரையில் உள்ள எல்லா செயலும் அல்லாவுக்கு தெரியும் அலம் ஏ அலம் அந்நல்லா ஏ அலமு மாஃபி சமாவாத்தி மாஃபில் ஆர் அல்லாஹ் உங்களுக்கு எல்லாவற்றையும் உங்களுடைய வாழ்க்கையில் அறிந்தவனும் மாய கூணும் இல்லா ஹூவராபி அகும் நீங்கள் மூன்று பேர் இருந்தால் நான்காம் அவராக அல்லாஹ் இருக்கிறார் நீங்கள் நான்கு பேர் இருந்தால் ஐந்தாம் அவராக அல்லாஹ் இருக்கிறார் நீங்கள் குறைவாகவோ கூடுதலாகவோ எந்த எண்ணிக்கையில் உங்களோடு யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் அல்லாஹ் இருக்கிறார் யாரோட அல்லா இருப்பார் யார் என் நேசனை புறக்கணிப்பாரோ அவருக்கு எதிராக நான் போரை பிரகடனம் செய்வேன் அவர் யார் என்னை பரதான வணக்க வழிபாடுகளை கொண்டு என்னை நெருங்கிக் கொண்டே இருப்பார் அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக அதோடு சேர்த்து உபரியான வணக்க வழிபாடுகளையும் செய்து கொண்டே இருப்பார் நான் அவரை நேசிக்கும் வரை நான் அவரை நேசிக்கும் நேசத்திற்காக அதை செய்து கொண்டிருப்பார் நான் அவரை நேசிக்கும் நேசித்து விட்டால் அவர் பார்க்கக்கூடிய பார்வையாகிறேன் அல்லாஹ் பாதுகாக்கிறான் அவன் நடக்கக்கூடிய காலாகிறேன் அல்லாஹ் பாதுகாக்கிறான் அவன் விரிக்கக்கூடிய கரமாகிறேன் அல்லாஹ் பாதுகாக்கிறான் அவர் கேட்டால் யார் கேட்டால் அவன் கேட்டால் நபியே என்ன அடியார்கள் என்னை பற்றி கேட்டாலும் அந்த அடியார்கள் அல்லாவுடைய நேசர்கள் அவர்கள் கேட்டால் அல்லா கொடுப்பான் பாதுகாப்பை தேடினால் லவ் அவரை நான் பாதுகாப்பை அல்லாவிற்கு எதுவும் சிரமம் இல்லை அல்லாவை எதுவும் தடுமாறச் செய்யாது ஒரு இறை நம்பிக்கை கொண்ட அடியானுடைய உயிரை கைப்பற்றும் போதுதான் அல்லாஹ் தடுமாறுகிறான் ரச அவனுக்கு வரக்கூடிய அந்த வேதனை அல்லாஹ்வுடைய விஷய அல்லா அல்லாவை தடுமாற வைக்கிறது அல்லாஹ்வுக்கு தடுமாறக்கூடிய குணம் அல்ல அந்த தடுமாற்றம் அல்லாவுடைய அன்புடைய வெளிப்பாடு அப்புறம் ரசுல்லா இவல்லா அல்லி சொன்னாங்க அல்லாவரை பாதுகாப்பான் அல்லாஹ் ஹஃபீர் அல்லாஹ் பாதுகாப்பவன் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தேவையான மிகப்பெரிய அம்சம் நம்ம சந்திக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகள்லையும் சந்தோஷமாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் ஒரு மீனுக்கு தேவை அல்லாவுடைய பாதுகாப்பு ஒரு முமீனுடைய காரியம் என்னை ஆச்சரியப்படுத்துகிறது அவனுக்கு ஏதாவது நலவு நடந்தால் அல்லாவை புகழ்கிறான் ஏதாவது சோதிக்கப்பட்டால் செய்கிறான் அவன் பொறுமையாகிறான் என்ன பொறுமையாகிறான் சரி அல்லா கொடுத்துட்டான் என்ன பண்றது பொறுமையா இருப்போன்னு இது அல்லாவுடைய விதி அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று பொறுமையாகிறான் அந்த இரண்டும் அவனுக்கு நலவாகிறது என்று என்ற சுல்லாஸ்லாம் அதனால தான் சொன்னாங்க சரியா இப்போ இந்த வாழ்க்கை நம்ம எதிர்நோக்கக்கூடிய காலம் நம்மை முன்னாடி இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை மிக சோதனைக்கும் சிரமங்களுக்கும் இன்னல்களுக்கும் எதிர்ப்புகளுக்கும் எல்லாவற்றுக்கும் உள்ளாகும் இதில் நீங்கள் யாருடைய பாதுகாப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது உங்களுடைய கரத்தில் தான் இருக்கு மனிதராக மனிதர்களாகிய நம்ம இடத்துல எதுவும் இல்லை இது வெறும் உடல் இதில் இருக்கக்கூடியது தயீஃபன் ரொம்ப பலகீனமான ஒரு சக்தி இவ்வளோ பலமுள்ள ஒரு மனிதன் நினைச்சு கொண்டு இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு ஒரு சின்ன ஒரு காய்ச்சல் வந்தா படுத்துடறான் இல்லையா ஒரு சின்ன ஒரு நோய் வந்தா முடங்கிருவோம் ஒரு சின்ன வழி வந்தால் அந்த வழியுடைய காரணம் உள்ள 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 உறுப்புகளுடைய உள்ள என்றால் அவ்வளவுதான் அவனுடைய வாழ்க்கை அதோடு முடங்கிரும் பல்லா அவனை பாதுகாக்கணும் காலையில பாதுகாக்கணும் மாலை பாதுகாக்கணும் இரவுல பாதுகாக்கணும் அவனுடைய உறக்கத்தில் பாதுகாக்கணும் அவனுடைய தொழிலில் பாதுகாக்கணும் அவனுடைய கல்வியில பாதுகாக்கணும் செல்வத்தில் பாதுகாக்கணும் அவனுடைய குடும்பத்தை பாதுகாக்கணும் இப்போ இவ்வளவு பாதுகாப்புக்கும் யாரை அவனை அழைக்க வேண்டியிருக்கு அல்லாஹ் அல்லாகவே அவன் அழைக்க வேண்டியிருக்கு சரியா இப்போ அல்லாவுடைய அல்லாவுடைய பாதுகாப்பு அல்லாவிடத்தில் அதிகம் அதிகம் நம்ம கேட்கணும் அதுதான் நம்முடைய சிரமங்கள் சோதனைகள்ல இருந்து நம்மளை வெளியே கொண்டு வந்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்கள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கும் அல்லாவை நம்மளோட வச்சிருக்காம நம்ம யாரை நம்மளோட வச்சுருந்தாலும் அதில் பிரயோஜனம் இல்லை அல்லாவும் நம்மளை வச்சிருக்கோவா இல்லையா நம்மளுடைய செயல்பாடு தான் நமக்கு முடிவு செய்யும் ஒரே ஒரு விஷயம் இருந்தால் போதும் நல்லா கேட்டுக்கோங்க எனக்கும் சொல்கிறேன் ஒரே ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தால் போதும் எல்லாம் உங்களை பாதுகாத்துக்கிட்டே இருப்பான் அந்த பாதுகாப்புல இருந்து நீங்கள் விலகவே மாட்டீங்க அந்த ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுடைய மௌத்து வரைக்கும் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா போதும் ஃபஜிர் தொழுங்க சொன்னாங்க யார் ஃபஜிரை தொழுவாரோ அவர் அல்லாவுடைய பாதுகாப்பில் இருப்பவர் அல்லாவுடைய பாதுகாப்பில் இருப்பவரை எதுவும் தீண்டாது அசுல்லாவுடைய வார்த்தை இல்லையா காலையில் எழுந்து அவன் அல்லாவுக்காக நன்ற காலத்தை அந்த குளிர் உள்ள நேரத்திலையும் வெளிச்சமில்லாத அந்த நேரத்திலையும் நடந்து போய் அல்லாவுக்காக நிறைவேற்றக்கூடியவருக்கு அசுல்லாய் சுவாலை செல்ல சொன்னாங்க யார் இரவுடைய அந்த இருள்களில் நடந்து கொண்டு பள்ளியை நோக்கி சென்று தொழுகை நிறைவேற்றுவாரோ நூறித்தாமியோ மல்கியாமா அருமையில் அவர் வெளிச்சத்தோடு வருவார் அல்லாவரை பாதுகாக்கிறான் யார் ஃபஜரை சொல்லுவாரோ அவரை அன்றைய தினம் முழுவதும் அவர் அல்லாவுடைய பாதுகாப்பில் இருப்பவர் அல்லாவுடைய பாதுகாப்பில் இருப்பவரை யாரும் எதுவும் எதுவும் அவரை செய்யாது சோதனை வந்தால் கூட அவருக்கு பெருசாக தெரியாது அந்த சோதனை அஹமது இல்லா அல்லாஹ் என்னை சோதிக்கிறான்னு நினச்சிட்டு போயிடுவார் குறை சொல்ல மாட்டார் கை கை செய்தப்பட மாட்டார் என்னடா வாழ்க்கைன்னு சொல்ல மாட்டார் அல்லா என்னை சோதிக்கிறான் அப்படின்னு சொல்லி அவர் அல்லாவுடைய விஷயத்தை பொருந்திக்கொள்வார் மீன் அவருக்கு அதுவும் நல்லவா இருக்கும் அல்லா அவருக்கு அவர் சந்திக்கக்கூடிய சோதனையை விட சிறந்த ஒன்றை அல்லா கொடுத்துருவான் அல்லாவுடைய பாதுகாப்பில் இருக்கிறவருக்கு நலவு வந்தாலும் அலமது இல்லா அல்லாஹ் அல்லா என்னை அல்லாஹ் என்னை பாதுகாத்து இதை கொடுத்துருக்கிறான்னு சொல்லுவான் சரியா அல்லா அல்லாவுடைய பாதுகாப்புங்கிறது மிக முக்கியமானது அதான் எனக்கும் உங்களுக்கும் நான் சொல்கிறது அல்லாவுடைய பாதுகாப்பை கேட்டுக்கிட்டே இருக்கணும் அல்லாட்ட யா அல்லா என்னை பாதுகாத்துரு சொல்லி சில அலசி ஃபாத்திமா அவங்களுக்கு சொன்ன துவா தான் மறுபடியும் சொல்கிறேன் யா அல்லா என்னை விட்டுறாத என்னுடைய இடத்துல என்னை விட்டுட்டு போயிடாதையா எல்லாம் என் கண் சிமிட்டுற நேரத்தில் கூட என்னை விட்டுறாத என் கூடவே இரு அப்படின்னு எல்லா இடத்துல கேட்டுக்கிட்டே இருக்கணும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தான்னா நம்ம இந்த உலக வாழ்வு முழுவதும் பாதுகாக்கப்படுவோம் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தானா நம்முடைய மரண நேரம் பாதுகாக்கப்படும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தானா கபூருடைய அந்த நிலைமை பாதுகாக்கப்படும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தானா நஷ்டங்கள் எழுப்பப்படும் போது பாதுகாக்கப்படும் அதெல்லாம் நம்மளை பாதுகாத்தான்னா அல்லாஹ் அரிசியுடைய நிழலில் நம்மளை பாதுகாப்பான் எல்லாம் நம்மளை பாதுகாத்தானா அருமையுடைய விசாரணையில எல்லாம் பாதுகாப்பான் எல்லாம் நம்மளை பாதுகாத்தானா சிராத்துடைய பாலத்தில் எல்லாம் பாதுகாப்பான் எல்லாம் நம்மளை பாதுகாத்தானா சொர்க்கம் வரைக்கும் எல்லாம் நம்மளை பாதுகாத்து கொண்டு போயிடுவான் இதான் உன் இடம்னு சொல்லி எல்லாம் நம்மளை பாதுகாக்காமல் விட்டான்னா உலகமே ஒன்று சேர்ந்து நம்மளை பாதுகாக்க நினைச்சாலும் நமக்கு உறுதிஞானிக்க நினைச்சாலும் நமக்கு நலவு செய்ய நினைச்சாலும் நடக்காது சரியா அதனால் இதைத்தான் தான் நம்முடைய வாழ்க்கையுடைய அடிப்படையாக வச்சு நம்முடைய எல்லா செயல்பாடுகளையும் நம்ம அமைச்சு கொள்ளணும் ரொம்ப நெருக்கமாக வச்சுருக்கணும் எல்லாம் எல்லாவுடைய அந்த அந்த பலம் எல்லாவுடைய அந்த பாதுகாப்பு எல்லாவுடைய அந்த சக்தி அசைக்க முடியாத ஒன்று அதை உணர்ந்துட்டோன்னு சொன்னால் அது மேலே நம்ம அதை சார்ந்து இருந்துட்டோம்னு சொன்னால் அது மேலே நம்பிக்கை வசத்தோன்னு சொன்னால் அவ்வளோதான் முஷாவுக்கு ஒரு கைத்தடி தான் யூனிஸுக்கு ஒரு பிரார்த்தனை தான் ஒரு மலைதான் சரிய ஈசாவுக்கு அந்த சோதனையிலிருந்து அவங்க அவங்க தங்களை பாதுகாக்க நினைச்ச பிரார்த்தனை தான் சுல்லாவுடைய ஒவ்வொரு நிலைமையும் நம்முடைய வாழ்க்கை சுல்லாவுடைய சீரால அல்லா அவர்களை பாதுகாத்த நிகழ்வுகள் அல்லா அவர்கள் அழைத்த காரணத்தால் தான் புரியா அல்லாஹ் அல்லா பாதுகாப்பவன் அல்லாஹ் அல்லா நம்மளோட நெருக்கமா இருக்கிறவன் அல்லாஹ் ம பாதுகாப்பில் இருக்கக்கூடியவர்கள் அளித்தால் அல்லா பதில் அளிக்கக்கூடியவன் அல்லா பாதுகாக்கக்கூடியவன் பல்லாவுடைய நேசர்களாக மாறுறதுக்குரிய வழிபாடுகள் வழிமுறைகளையும் செயல்பாடுகளையும் வணக்க வழிபாட்டின் மூலமாக செஞ்சு அல்லாவுடைய பாதுகாப்பை பெற்றுட்டோம்னா அதுக்கு பிறகு இந்த உலகத்தில் பெறுறதுக்கு எதுவும் இல்லை அல்லா பார்த்துப்பா மீதி விஷயங்களை சரியா இசாக்கமுல்லா ஹைர் அல்லாஹ் ரபுல் அலமின் உன்னுடைய பாதுகாப்பையும் உன்னுடைய அரவணைப்பையும் நம்முடைய எல்லா சோதனைகளையும் சிரமங்களையும் எல்லாம் நமக்கு தரணும் அறிவுரை எனக்கும் உங்களுக்கும் அறிவுரை ஆக்கிக் கொள்கிறேன் ஜாகமுல்ல ரெண்டு விஷயம் எல்லாவுடைய பாதுகாப்பு விஷயத்து நான் சொல்கிறேன் ரெண்டு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா எல்லாம் உங்களை பாதுகாத்துக்கிட்டே இருப்பான் முக்கியமான அறிவுரையாக எடுத்துக்கோங்க இதை இந்த ச இந்த ஒட்டுமொத்த இந்த அமர்வு அம அமர்வுகளையும் எனக்கும் உங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய மிக முக்கியமான அறிவுரையில் இது ஒன்று ரெண்டு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா எல்லாம் வந்து உங்களை எல்லா இடத்துலையும் பாதுகாப்பான் ஒன்று கொரோனா காலையிலே மாலையிலும் ஓதுங்க ஒரு பக்கமாவது திறந்து மொழியாக்கம் தெரியலனாலும் கூட பிரச்சனை இல்லை கொரோனா திறந்து காலையில் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒதுக்கி ஒரு அஞ்சாயத்தை ஓதுங்க உங்களுக்கு அவ்வளோ வேலையும் இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே ஓத முடியாத அளவுக்கு அல்லது இரவு தூங்கும் போதோ மாலையிலேயோ அஞ்சாயத்து கொரோனா ஓதுங்க அஞ்சாயத்துங்கிறது தான் ஓதுணும்னு நான் சொல்லலை அவ்வளோ அதை விட உங்களுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சொல்கிறேன் குறைஞ்சபட்சம் உங்களுக்கு தாய் தந்தை உயிரோடு இருந்தால் ஒவ்வொரு நாளும் அவங்கள்ட்ட பேசுங்க கண்ணியமான முறையில் கண்ணியமான முறையில் இந்த ரெண்டை நீங்கள் செஞ்சீங்கன்னா அல்லாவுடைய பாதுகாப்புலேருந்து நீங்கள் விலகவே மாட்டீங்க ரெண்டு விஷயம் சொன்னேன் முதல் விஷயம் கொரோனா காலையிலையும் மாலையிலையும் குறைஞ்சபட்சம் அல்லது மாலை கூட பரவாயில்ல ஒரு நாளைக்கு ஒரு முறை அந்த நாள் உங்களுக்கு இருக்கக்கூடாது கொரோனா தொடாத நாள் அப்படின்னு உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் அந்த ஒரு நான் நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்ச அதை ஓதுற அப்படின்னு இல்லை கொரோனா திறந்து அதை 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 ஓப்பன் பண்ணி அதை ஓதுகிற பழக்கத்தை கொண்டு வாங்க ஒரு நாளைக்கு ஒரு நாள் அந்த புக்கை நெருக்கமாக்குங்க ரெண்டாவது உங்கள் தாய் தந்தை உயிரோடு இருந்தால் அவங்கள்ட்ட கண்ணியமான முறையில் ஒரு நாள் பேசுங்கள் அந்த நாள் அவர்கள் இல்லாத நாள் அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடாது அவங்களோட நீங்கள் தொடர்பில் இல்லாத ஒரு நாள் உங்கள் லைஃப்லேயோ அல்லது குரானோட நீங்கள் பேசின அல்லது குரான் உங்களுடைய நாவில் பேச வைக்காத ஒரு நாளோ எல்லாவுடைய வார்த்தையை உங்கள் நாவு உச்சரிக்காத ஒரு நாளோ தாய் தந்தையுடைய உரையாடல் உங்கள் நாவில் இல்லாத ஒரு நாளோ உங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் நீங்கள் ஆக்குனீங்கன்னா ஒவ்வொரு நாளும் எல்லாவுடைய பாதுகாப்புலே தான் இருப்பீங்க ரெண்டை விட ஒரு பெரிய அமல் எனக்கு தெரியலை சஹாபாக்களுடைய கருத்துக்களை வச்சு சொல்லவுடைய ஹதீஸை வச்சு சொல்கிறேன் அல்லா ஒரு அடியானுடைய பாதுகாப்பு கொண்டு வர்றதுக்கு அல்லாஹ் அவனை நெருக்கமாக்குறதுக்கு அல்லாவுடைய பார்வையில் ஒரு அடியான் ஆகிறதுக்கு